அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இந்த மாதம் முழுவதும் நம்முடைய சேனல்ல அதிகமாக கமெண்ட் பண்றவங்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு தமிழ் பைபிள் ஃப்ரீயாக அனுப்பி வைக்கப்படும். வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணலாம். இந்த இறை வார்த்தையில் யோபு தன்னுடைய துன்பகரமான நேரத்திலும் கூட ஆண்டவரின் பக்கத்தில் நிற்க நான் காண்பேன், அவரை பார்ப்பதற்கு என்னுடைய நெஞ்சம் ஏங்குகிறது என்று கூறுகிறார். எவ்வளவு வேதனைப்பட்டாலும் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு அவரை தேடுகிறார். நாமும் கூட நம்முடைய துன்ப நேரத்திலே ஆண்டவரை தேட வேண்டும். திருவிவிலியம் கூறுகிறது, உலக மக்கள் அனைவருக்கும் நற்செய்தி அறிவிக்கப்படும் என்று. ஆண்டவர் இயேசு கூறுகிறார், அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. அப்படி என்றால் இறைவார்த்தை அறிவிப்பதற்கான ஆட்கள் தேவை. எல்லா மக்களுக்கும் உலகம் முழுவதும் இறைவார்த்தை சென்றடைய வேண்டும். நாமும் கூட நம்மால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு இறைவார்த்தை அறிவிக்க வேண்டும். ஃபாதர் சிஸ்டர்ஸ் தான் இறைவார்த்தை அறிவிக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. நம்மளும் கூட ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசுவை பற்றி மற்றவர்களுக்கு அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இரக்கத்தின் ஆண்டவரே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்தில் உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. எங்களை புதிய புதிய ஆசீர்வாதங்களால் நிரப்புகிற தேவனே உமக்கு நன்றி ராஜா. இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி ராஜா. இந்த நாளிலும் உம்முடைய இறை வார்த்தையை அனுப்பி எங்களை பலப்படுத்துகிற கிருபைக்காக நன்றி ராஜா. நன்றி இயேசுவே. அப்பா தந்தையே, அன்பின் தேவனே, இரக்கத்தின் ஆண்டவரே, வல்லமையின் தேவனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு என்று சொன்ன தேவனே, இதோ அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்று சொன்னீரே தேவனே. நாங்களும் கூட இறை வார்த்தையை பிறருக்கு அறிவிக்க, பிறரோடு பகிர்ந்து கொள்ள வாஞ்சியாய் இருக்கிறோம் அப்பா. எங்களுக்கு கற்றுக்கொடும் தேவனே, இறை வார்த்தை எவ்வாறு அறிவிக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக்கொடும் அப்பா. தினமும் இறை வார்த்தை வாசித்து அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா. இறை வார்த்தை வல்லமையுள்ளது, ஆற்றல் மிக்கது, இருபுறமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது என்று கூறியிருக்கிற தேவனே, உம்முடைய இறை வார்த்தையை அனுப்பி நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கட்டளையிடும் அப்பா. பல்வேறு வேதனைகளால் துன்பப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு உம்முடைய இரக்கத்தை காட்டும் தேவனே. இறை வார்த்தையினால் விடுதலை உண்டு, இறை வார்த்தையில் வல்லமை உண்டு. நன்றி தேவனே, நன்றி இயேசுவே. உம்முடைய வார்த்தையை அனுப்பி நூற்றுவ தலைவனுடைய பணியாளுக்கு சுகத்தை கொடுத்த தேவனே உமக்கு நன்றி ராஜா. இதோ இப்பொழுதும் கூட உம்முடைய வார்த்தையினால நோய்களுக்காக நோயாளிகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற மக்கள் மீது உம்முடைய வார்த்தையை அனுப்பி சுகத்தை கட்டளையிடும் தேவனே. சுகம் கொடுக்கிற தேவன் நீர், எங்களுடைய நோய்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்த தேவன் நீர், சுகத்தை கட்டளையிடும் அப்பா.
அன்பான ஆண்டவரே, சாத்தானின் பிடியில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒவ்வொரு நாள் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லோரையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் தொடும் அப்பா, உம்முடைய வல்லமையினால் தொடும் தேவனே, உம்முடைய வல்லமையுள்ள கரத்தினால் தொடும் அப்பா. அவர்களுக்கு அந்த பிடியிலிருந்து விடுதலையை கட்டளையிடும் அப்பா. எல்லா தீய பழக்கங்களிலிருந்து விடுதலை கட்டளையிடும் அப்பா. பாவ பழக்கங்களிலிருந்து விடுதலை கொடும் தேவனே. நீரே விடுவிக்க கூடியவர், நீரே விடுதலை கொடுக்கக்கூடியவர் அப்பா. உம்மால் கூடும் ராஜா, உம்மை விசுவசிக்கிறோம் அப்பா. இரக்கம் காட்டும் தேவனே. ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய இரக்கத்தை, அன்பையும் கிருபையும் நிறைவாக ஊற்றும் அப்பா. எங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களுடைய அன்றாட செயல்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நாங்கள் போகிற வருகிற இடங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களிடம் ஜெபிக்க கூடியிருக்கிற, ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் தேவனே. ஒவ்வொருவரையும் தொட்டு அவர்களுடைய தேவையெல்லாம் சந்தியுங்கள் அப்பா. உம்முடைய வல்லமையுள்ள கரத்தினால ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க தேவனே. எல்லாவற்றையும் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. இந்த மாதம் முழுவதும் எங்களை ஒவ்வொருவரையும் உம்முடைய ரத்த கோட்டைகளை வைத்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஏழு வரை. என் மேல் இரங்குங்கள், என் நண்பர்கள், என் மேல் இரக்கம் கொள்ளுங்கள். ஏனெனில் கடவுளின் கை என்னை தண்டித்தது. இறைவனைப் போல் நீங்களும் என்னை விரட்டுவது ஏன்? என் சதையை நீங்கள் குதறியது போதாதா? ஓ, என் வார்த்தைகள் இப்பொழுது வரையப்படலாகாதா? ஓ, அவை ஏட்டுச் சுருளில் எழுதப்படலாகாதா? இரும்பு கருவியாலும் ஈயத்தாலும் என்றென்றும் அவை பாறையில் பொறிக்கப்பட வேண்டும். ஏனெனில் என் மீட்பர் வாழ்கின்றார் என்றும் இறுதியில் மண்மேல் எழுவார் என்றும் நான் அறிவேன். என் தோல் இவ்வாறு அழிக்கப்பட்ட பின் நான் சதையோடு இருக்கும்போதே கடவுளை காண்பேன். நானே அவர் என் பக்கத்தில் நிற்க நிற்க காண்பேன். என் கண்களே காணும், வேறு கண்கள் அல்ல. என் நெஞ்சம் அதற்காக ஏங்குகின்றது. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பனிரெண்டு வரை. இதற்கு பின் ஆண்டவர் வேறு எழுபத்தி ரெண்டு பேரை நியமித்து அவர்களை தாம் போகவிருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார். அப்போது அவர் அவர்களை நோக்கி கூறியது, அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாள்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள், ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல உங்களை நான் அனுப்புகிறேன்.
பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புபவர் அங்கே இருந்தால் நீங்கள் வாழ்த்தி கூறிய அமைதி அவரிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும். அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமை உடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதன் வீதிகளில் சென்று எங்கள் கால்களில் ஒட்டியுள்ள உங்கள் ஊர் தூசியையும் உதறிவிடுகிறோம். ஆயினும் இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என சொல்லுங்கள். அந்த நாளில் அவ்வூர் பெறும் தண்டனை சோதோம் நகரினர் பெறும் தண்டனையை விட கடினமாகவே இருக்கும் என உங்களுக்கு சொல்கிறேன். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.